திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த லைட்டு போட பாருங்களா. இறைவா போற்றி, கைலாய பரம்பரை போற்றி, விநாயகர் அகிலாண்டேஸ்வரி உடனமர் சோழீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி. ஆ ஓகே போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருமுடிகள் போற்றி. ஏழாம் திருமுறை போற்றி. பதிக எண் எத்தனை?
எண்பத்தி நாலு திருக்கானப்பேர்.
எண்பத்தி நாலாவது பதிகம். எண்பத்தி நாலில் எத்தனை மந்திரம் பார்த்துருக்குறோம்?
நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோங்க ஐயா.
ஆரம்பிச்சாங்க ஒன்றும் சொல்லி தொடங்கல.
தொடங்கலை, மந்திரமெல்லாம் தொடங்கலை. முதல் மந்திரத்துக்கு உரை எழுதலாம். தொண்டர் அடித்தொழலும் என்ற மந்திரம். ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. தலம் காளையார் கோயில், திருக்கானப்பேர் என்ற காளையார் கோயில். தொண்டர் அடித்துழலும் என்று தொடங்கும் பதிகம். பதிகத்தின் பொழிப்புரை சொல்கிறோம். அடியேன் மிகுந்த நீருடைய வயல் சூழ்ந்த திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் தலத்தில் எழுந்து அருளிருக்கின்ற காளை வடிவ சிவனை அவன் அடியார் வணங்கும் திருவடியையும் ஒளியுடைய பிறையையும் அம்மையையும் ஒளியுடைய திருமேனியையும் தேவர்கள் அபயம் வேண்ட நஞ்சுண்ட நீலகண்டமும் தேவர்கள் அபயம் வேண்ட நஞ்சுண்ட நீலகண்டமும் எட்டு தோள்களையும் சடையில் சடையில் இருக்கின்ற அணிகலன்களையும் கண்குளிரக் கண்டு வணங்குவது என்னாலோ என்றுகொலோ அடியேன் அப்படின்னு வருது ஒவ்வொரு மந்திரத்திலையும். கண்டு தொழப்பெறுவது என்றுகொலோ அடியேன். கடைசி வரி பாருங்க, கண்டு தொழப்பெறுவது என்றுகொலோ அடியேன். அதான் மகுட வரியாக வந்துக்கிட்டே இருக்கு. உரையிலலாம் அவ்வளோ இலக்கணம்தான். நம்ம நம்மளால் முடிஞ்சதை பார்த்துட்டு வெளியே வரலாம். எழுதுங்க. அடியார் தொடுகின்ற திருவடி. இந்த பதிகத்தின் தனிச்சிறப்பு தொண்டரை தொண்டரை வைத்து தொடங்குகிறது. திருப்பாட்டுகள் தொண்டரில் தொடங்கும், பதிகமே எதில் தொடங்குது? தொண்டரில் தொடங்குது. அடியவர் வணங்குகின்ற திருவடி என்று சொல்லுகிறார் சுந்தரர். அதன் பொருள் அதன் பொருள் அதாவது அருளை உணர்ந்தவர்களால் வணங்கப்படும் திருவடின்னு அர்த்தம். கோயிலுக்கு போகிற எல்லாரும் திருவடிக்கு தான் வணங்குவாங்க. ஆனால் உங்களுக்கு எது தெரியாது, திருவடிக்கான விளக்கங்களும் திருவடி என்ன சொல்ல வருதுங்கிறத என்ன செய்யாது. ஆ அடியவர் வணங்கும் திருவடினா என்ன அர்த்தம்னா, திருவடியை எதாக பார்க்க தெரிந்து கொண்டவர்கள், அருளாக பார்க்க தெரிந்து கொண்டவர்கள். திருவடியே அருள் என்று உணர்ந்த திருவடி அடியார்கள் என்பதை பொருளாக கொள்ளணும். அதில் அந்த கருத்தை எடுத்துக்கொள்ளணும். அதற்கு பிறகு சோதி இளம்பிறை, வித்தியாசமான வார்த்தை சோதி இளம்பிறை. இது வந்து திருமுறையில் அபூர்வமான தொடர். இளம்பிறை இருக்கும், சோதி இளம்பிறை இருக்குது. சோதி இளம்பிறை என்றது நிறைய செய்திகளை சொல்ல வருகிறது. பிறை அடைக்கலம் கேட்டு வரும்போது சாபத்தோடு வந்தது, சோதி இழந்து வந்தது.
இறைவன் அடைக்கலம் கொடுத்த பிறகு அதை எந்த எத்தனாம் பிறையாகத்தான் வைத்து கொண்டார்?
ஒன்றாம்
ஒன்றாம் பிறையாக தான் வச்சுக்கிட்டார். ஒன்றாம் பிறையில் ஒரு பெரிய வெளிச்சமெல்லாம் இருக்காது. என்ன சொல்லப்போனால் ஒன்றாம் பிறை கண்ணுக்கே என்ன செய்யாது, தெரியாது.
தெரியும்.
ரெண்டாம் தமிழ் இலக்கிய உரையாசிரியர்கள் வந்து ரெண்டாம் பிறையை தான் நம்ம ஒன்றாம் பிறைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எழுதுகிறாங்க உரையாசிரியர்களை. ஒன்றாம் பிறையை கண்ணுக்கு சரியாக என்ன செய்யாது, தெரியாது.
தெரியாது. மூணா மூணே அதிகமாக தெரியும்.
ஆமாம் ஆமாம். நாலாம் பிறை பார்க்கக்கூடாதுன்னு வேற சொல்கிறது.
ஆனால் அதுதான்
ஆமாம். எனவே சோதி இளம்பிறை என்றது பிறையின் ஒளியை குறித்து வரவில்லை. பிற பிறையினுடைய சாபம் நீக்கப்பட்டு சிவனுடைய அருள் பெற்றதை குறித்தது. அதுக்கு ஒளியை யார் கொடுத்துருக்கிறா
இறைவன்
இறைவன்
அந்த மீனிங் எடுக்கணும். சிவன் அதற்கு ஒளி கொடுத்த பொருளே அது குறித்தது. அம்மை திரு அந்த இறைவன் திருவடியை சொன்னதற்கு ஏற்ப உடனடியாக அம்மையை அம்மையின் தனங்களையும் அம்மையையும் எடுத்து சொன்னார். இறைவனுடைய திருவடியை சொல்லும்போது உரையில் வந்து ஒளியுடைய திருவடின்னு சொல்கிறார். ஒளி உடைய திருவடிங்கிறார். இறைவனுடைய திருவடியில் ஒளி இருக்கிறதுனால தான் எதற்கு ஒளி கொடுக்க முடிஞ்சது, ஒளி கொடுக்க முடிந்தது.
சந்திரனுக்கு
இறைவன் திருவடியில் ஒளி இருக்கிறதுனால தான் அடியார்கள் எதை வணங்கினாங்க.
திருவடி.
திருவடியை
ஆ அப்படி சுற்றி சுற்றி அதிலே வரணும்.
திருவெம்பாவையில் என்னமோ இந்த தேவர்கள்லாம் கொடுத்த இது நவரத்தனங்கள் தான்.
ஆமாம், கீழே விழுந்ததுன்னு வரும். ஆ திருவடி என்று பொருள் எடுக்கணும். பின்னர் இறைவன் நஞ்சுண்ட செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இரு தேவர்கள் காக்க வேண்டிய போது நஞ்சுண்டு நீலகண்டரானார். அது இறைவனுடைய பெருங்கருணையை காட்டுகிறது, பேராற்றலை காட்டுகிறது. சந்திரனை சொல்லி அடைக்கலம் தருவதை காட்டினார். நீலகண்டத்தை சொல்லி பேரருளையும் பேரருளையும் காட்டினார். எட்டு தோள் சொன்னதும் அது அப்படியே, எட்டு தோள் சொன்னதும் பேராற்றலை காட்டதான்.
இறைவனுடைய சடையை ஞான நிலையில் வைத்து பார்த்து இந்த திருப்பாட்டையே பெருசாக அமைச்சிருக்கார். மிக பெருசாக அமை பெரிய எண்சீர் விருத்தத்தில் எழுதியிருக்கிறாரு. நிறைய செய்திகளை வைத்து இதையெல்லாம் நான் கண்குளிர பார்க்கணும்னு கேட்குறார். கடைசியாக ஒரு திருவாரூர் பதிகமும் இப்படியே தானே படித்தோம். ஆ என்றுகொலோ எண்ணு முந்தின பதிகம்தான். திருவாரூருக்கு எப்படி போவேன் எப்போ போவேன்னு கேட்டார். இப்போ இது எந்த இங்கே எந்த ஊர் ஆரம்பிச்சிட்டாரு? ஆமாம், திரு இறைவனை பார்க்குறது என்னைக்கு என்னைக்குன்னு கேட்குறார். அதை கண்குளிர கண்டு வணங்கப்பெறுவது என்னாளோ என்று கேட்கிறார். கண்டு தொழப்பெறுவது என்று கொலோ அடியேன் என்றார். சுந்தரர் ஞானத்தில் யோகநிலை சாதகர் என்று உபசாரமாக சொல்லப்படுகிறார். அவர் மிகப்பெரிய ஞானி. ஞானத்தில் யோகம்னு சொல்கிறதே ஒரு உபசாரம்தான். அவங்களையெல்லாம் பிரிக்கக்கூடாது, அவங்களுக்கெல்லாம் கிரேடு போட்டுட்டு இருக்கக்கூடாது. நம்மால் விட்டிங்கன்னா நாயன்மார்கள் பன்னிரெண்டு பேர் இந்த ஜாதியை சேர்ந்தவர், பன்னிரெண்டு பேர் பதிமூணு பேர் இந்த ஜாதியை சேர்ந்தவர், அதெல்லாம் பார்க்குறதே தவறு முதல்ல. ம்
பூவானா கண்ணப்பற சொல்லிடுறது.
ஆ கண்ணப்பர் இந்த ஜாதியை சேர்ந்தவர், அந்த ஜாதியை சேர்ந்தவர். கண்குழி இது வந்து ஞானத்தில் யோக சாதகத்தில் இருக்கிறார் என்று உபசாரமாக சொல்லுகிறோம். ஆனாலும் நாம் இப்போ நெட்டை விளக்கம் பண்டார சாத்திரத்தில் படித்தது போல திருக்கோயில் வழிபாடு, திருக்கோயில் பணி என்ற சரியை, சிவபூஜை என்ற கிரியை. சிவபூஜையை அந்த க சரியையிலே அடங்கிறோம். கோயிலுக்கு போனாலே எதில் அடங்கிறோம்? சரியையிலே எது அடங்கி போயிடும்? கிரியை அடங்கி போயிடும். கிரியை இதன் மூலமாக ஒருவனுடைய அகக்கருவிகள் செம்மையாகிறது. படிப்படியாக இருவினை ஒப்பு மலபரிபாகம் வருகிறது. நான் சொன்னதெல்லாம் நீங்கள் எடுத்த புக் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே அங்கங்கே இருக்கும். இந்த பண்டார சாத்திரத்தை எடுத்து படிச்சிங்கன்னா அங்கங்கே இருக்கும் நான் சொல்கிறதெல்லாம். படிப்படியாக இருவினை ஒப்பு மலபரிபாகம் வருகிறது. அன்பு தோன்றி மலர்கிறது. ஞானம் தோன்றி பெருகுகிறது. எனவே ஞானத்தின் வாயில் எனப்படும் ஞானத்தின் படிநிலைகளுக்கு ஆணிவேராக இருக்கிறது என்ன வழிபாடு தான்? திருக்கோயில் வழிபாடு தான். திருக்கோயில் வழிபாடும் திருக்கோயில் பணியும். அதை சுந்தரரே தன்னுடைய தேவாரத்தில் ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சொல்கிறதை தான் நானும் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறார். ஞானசம்பந்தரை போல திருநாவுக்கரசரை போல சுந்தரரும் எடுத்து சொல்லுகிறார். திருக்கோயிலுடைய வழிபாட்டினுடைய அவசியத்தை தன்மேல் வைத்து பேசுகிறார். சுந்தரருடைய நிலைக்கு அவர் இருக்கிற இடத்துக்கு யார் வருவா?
இறைவனே.
இறைவனே வருவார். என்ன சொல்கிறீங்க? இப்போ நம்ம அந்த இது கூட நான் சொன்னேன், இந்த திருநாவுக்கரசர் வந்து திருநாவுக்கரசரை வந்து கைலை வரைக்கும் வர வச்சு உடம்பை தேய்ச்சி தான் அனுப்பணும்னு கட்டாயம் கிடையாது. இறைவன் நினச்சா எப்போ கூட சொல்லியிருக்கலாம்,
ஆமாம், முன்னாடியே
முதல்ல சொல்லு.
ஆ சொல்லியிருக்கலாம்.
வந்துடுவார்.
ஆனால் என்னென்னா திருநாவுக்கரசரை வர வச்சு அப்படி பண்ணினா தான் நமக்கு அந்த சைவத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறது என்ன செய்யும், அதை திருநாவுக்கரசரை வச்சு செஞ்சு காட்டுறார்.
சரி.
அதே மாதிரி தான் இது சுந்தரரை வைத்து செய்து காட்டுகிறார். சுந்தரரை வைத்து செய்து காட்டுகிறார். இந்த பதிகத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா திருக்கோயில் வழிபாடினுடைய அவசியம்னு எடுக்கணும் முதல்ல, மற்றதெல்லாம் அதுக்கு பிறகு. சரியையினுடைய அவசியம், கோயில் போவதனுடைய நோக்கம், அந்த கோயிலுக்கு செல்வதனுடைய நோக்கங்களை எல்லாம் அதில் தொகுத்து சொல்லியிருக்கிறார். பொதுவாக நம்ம திருமுறை முழுவதையுமே நம்ம குருலிங்க சங்கமமாகவே பார்க்கலாம். இதில் தொண்டர்கள் சொல்கிறாரு, இறைவனை சொல்கிறாரு, அவரும் இருக்கிறாரு, இறைவன் குருவாக இருக்கிறாரு. அப்போ என்ன வந்துடும்?
அடியார்கள்
ஆ எல்லா அடியார்கள் தானே வச்சார். அதனால் குருலிங்க சங்கமும் வந்துடும். ஆ அதுக்காகத்தான் அங்கே போக சொல்கிறது, குருலிங்க சங்கமம் வரும். அடுத்த மந்திரம் எழுதுகிறோம். அடுத்த மந்திரத்திற்கான பொருளுரை. வயல் சூழ்ந்த கானப்பேர் என்னும் தலத்தில் இறைவன் காளை வடிவமாக இருக்கிறான். என் துன்பங்கள் கெடும்படியாக அடியவர்கள் சிவனின் பெருமைகளை நினைந்து மனம் உருகி மனம் உருகி பாடி மனமுருகி பாடி சிவமாம் தன்மை பெற்று, நம்ம பண்டார சாஸ்திரத்தில் சொன்னதெல்லாம் இங்கே வந்தாச்சு. சிவமாம் தன்மை பெற்று அன் அன்பு மிகுந்து திருவடியில் மனம் பொருந்தி திருவடியில் மனம் பொருந்தி பாடுவதை நான் கற்க வேண்டும். உனது சடைமுடி, நாகம், கொக்குரகு,
இங்கே.
கொக்கு இறகு, கொக்கிரகு பாடி திருவாசகத்தில் வரும். கொக்கு இறகு, ஊமத்தை மலர், மலரையும் நினைந்து அன்பு பெருக உள்ளங்கையில் மலர்களை கொண்டு வணங்கப் பெறுவது என்னாலோ, காதலுற்று தொழுவது என்று கொல்லோ அடியேன் அப்படின்னு கேட்கிறார். உருக்கமான பதிகம். இறை அனுபவம் ஆதலினால் தொழுந்தோறும் உயிர் இன்புறுதலும் அன்பு தொழும்போதெல்லாம் இன்பமும் அன்பும் பெருகும்னு உரை குறிப்பு கொடுத்திருக்கிறாரு. சுந்தரருக்கு இறைவன் கனவில் காளை வடிவத்தில் காட்சி கொடுத்தார். அதனால் நினைவில் இறைவனை எது எதுன்னே சொல்கிறாரு, காளை காளைன்னே சொல்கிறார். அதாவது அந்த ஆற்றங்கரையிலேருந்து வழிகாட்டுறதுக்கு அந்த மாதிரி ஏதோ அப்படி வர்ற கதை உண்டு, அந்த தலத்துக்கு ஒரு கதை உண்டு.
காலை வடிவம்.
ஆமாம், மந்திரத்துக்கு நம்ம பொருள் பார்த்தா அடுத்த நூலுக்கு போகலாம்.
ரெண்டு மந்திரத்தை வாசிப்போம். தொண்டர் அடித்தொழலும் சோதி இளம்பரையும் சூதன மென்முகையா பாகமும் ஆகி வரும் புண்டரீக பச பரிசாம் மேனியும் வானவர்கள் பூசலிட்டு கடல் நெஞ்சு உண்டு கருத்து அமரும் கொண்டல் என திகழும் கண்டமும் எண்தோளும் கோல நெருஞ்சடை மேல் வண்ணமும் கண்குளிர கண்டு தொழ பெறுவது என்றுகொலோ அடியேன் கார்வயல் சூழ் காலப்பேருரை காளையையே. கூதலிடும் சடையும் அடுத்தானே ஆ அது பார்க்கலாம். கூதலிடும் சடையும் கோளரவும் விரிவும் கொக்குரகும் குளிர்மா மத்தமும் ஒத்தன தாழ் ஓதல் உணர்ந்தடியார் உன்பெருமைக்கு நினைந்து உள்ளுருகா விரசும் ஓசையை பாடலும் நீ ஆதல் உணர்ந்தவரோடு அன்பு பெருத்து அடியேன் அங்கையில் மாமலர் கொண்டு. எவ்வளோ அழகான வரி பாருங்க. அங்கையில் மாமலர் கொண்டு என்கணது அல்லல் கெட, என்கண எனக்கு இருக்கிற துன்பம் கட்டுறதுக்கு சுந்தரரே சொல்கிறாரு, என் கஷ்டம் போகிறதுக்கு நான் பூவை வச்சு சாமியை கும்பிடணுங்கிறார் அவரே. அல்லல் கெட காதல் காதலுறத் தொழுவது என்றுகொலோ அடியேன் கார்வயல் சூழ் காண பேருரை காளையையே. விளக்கம் எழுதலாம்.
அப்பரும் சொல்றாரு அ- அஞ்சாம் திருமுறையில் அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை ஆ.
ஆ ஆ தில்லையில் போய் வணங்கினா சரியாயிருங்கிறார்ல, அதே தான். நீர்வயல் சூழ் என்று சொல்லுவது ஒன்று, இறைவன் அங்கு அருளோடு இருப்பதனால் அப்பகுதிகளும் இயற்கை வளமாக இருக்கிறதுன்னு ஒரு பொருள். இன்னொன்று, வயல் என்பது நமக்கு என்ன குறியீடு? சாதன குறியீடு. சாதன குறியீடு அதை எடுத்துக்கிடணும். அதற்கடுத்து சுந்தரரே என் துன்பம் தீர மலர் வைத்து நான் வழிபட வேண்டும்னு சொல்லுகிறார் என்றால் பரிகாரம் என்பது திருக்கோயில் வழிபாடு தாங்கிறது தெரியுது. சுந்தரரே ப பரிகாரம்னா கோயில் வழிபாடு தான் சொல்கிறாரு. அடியார்கள் இசையோடு பாடுகிறார்கள் ஒன்று, உருகுகிறார்கள், சிவமாம் தன்மை பெறுகிறார்கள் பெறுகிறார்கள் அன்பு அவர்களுக்கு அன்பு மிகுகிறது, மனம் பொருந்தி பாடுகிறார்கள். மனம் ஒரு அஞ்சு ஸ்டேஜ் சொல்கிறார். இது மற்றவங்களுடைய ஸ்டேஜ், அதை நான் பார்த்து படிச்சுக்கிடணுங்கிறார். மனம் உருகுறாங்க, நெருங்கி பாடுறாங்க, சிவமாம் தன்மை பெறுறாங்க, அன்பு மிகுறாங்க, மனம் உருகி பாடுற, திரும்பவும் சொல்கிறார் மனம் பொருந்தி பாடுறாங்க. முதல்ல நான் இதை அவங்கள பார்த்து என்ன செய்துக்கிடணும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சுந்தரர் சொல்லுகிறார்.
சுந்தரர் இவ்வாறு பிறர் அடியார்கள் மேல் வைத்து சொல்லுவதன் மூலம் அடியார் சிறப்பை வந்து இந்த பதிகத்தில் இந்த பதிகத்தை அவர் மூணாக பிரிக்கிறார். ஒன்று அடியார் சிறப்பு, ரெண்டு பெருமான் திருமேனி, மூன்று தன்னை பற்றிய கருத்துக்கள். மூணு மூணு பகுதியாக வைக்கிறார். அதனால தான் அவர் எண் சீர்விருத்தத்தில் பெருசாக போட்டது. அது அதில் அந்த காளையார் கோயிலே ஒரு வித்தியாசமான கோயில். ஒரு மூணு சந்நிதி இல்லை, அம்மையப்பர் சந்நிதி. அம்மையப்பர் சந்நிதி மூணு இருக்குது இல்லை அங்கே. ம் அதில் அந்த மன்னனுக்காகவே ஒரு அம்மையப்பர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அங்கே வந்துடுறாங்க. ஆமாம், அந்த ஒவ்வொரு அம்மையப்பர் வரலாற்றையும் எடுத்தீங்கன்னா என்ன வேணும், அது எடுத்துடுங்க. ஒவ்வொரு அம்மையப்பர் வரலாற்றையும் எடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு அடியார் வரலாறோடு தான் வந்து சேரும் காளையார் கோயில். அதனால தான் இந்த அடியாருக்குள்ள முக்கியத்துவம் கொடுக்குறாரு. பிறகு இறைவனுக்கு வழக்கமான வர்ணனையை சொல்கிறாரு. நிறைவாக சொல்கிறாரு, அன்பு மிகும்படியாக மலர்களை வைத்து நான் வணங்கணுங்கிறார். அன்பு மிகும்படியாக மலர்களை வைத்து நான் வணங்கணுங்கிறார். போயிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப் ஆகிருக்கா? அன்பு மிகும்படியாக நான் மலர்களை வைத்து வணங்கணுங்கிறார்.
அன்பு மிகுந்தாத்தாங்க மலர்
ஆ அதாவது பண்டார சாத்திரத்தில் நம்ம சொல்லியிருப்போம், அல்லது இனி சொல்லுவோம். அந்த நான் நான் சொன்னேன்ல, பண்டார சாத்திர சாரமாக இருக்குதுன்னு. பண்டார சாத்திர சாரமே அதுதான். சரியை கிரியை பண்ணினால் அந்த கரணம் சுத்தமாகும், இருவினை ஒப்பு மலபரிபாகம் வரும், அன்பு மிகும், ஞானம் வரும், எல்லாமே தொடங்கும். என்ன செய்தா? கோயிலுக்கு வந்தா.
கோயிலுக்கு
இதுதான் அதில் பேசிக்கே. இதை செய்யாமல் நீங்கள் நேரடியாக எதுக்கு போகக்கூடாது? யோகத்துக்கு போகக்கூடாது. அதுதான் அதுதான் இவரும் கோயில் மேலே வச்சு சொல்கிறார். திருக்கோயில் வழிபாட்டினுடைய பயன் என்னங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறார். இதை நாம் வந்து பன்னிரெண்டாம் நூற்பாவில் வைத்து பார்க்க முடியாது. ஆனால் பன்னிரெண்டாம் நூற்பாவில் கிடைக்கிறதும் இங்கே என்ன செய்கிறது? கிடைக்கும். ஆ பன்னிரெண்டாம் நூற்பாவில் வச்சு பார்க்கக்கூடாது. ஏன்னா இவர் சாதனமாக வச்சு தான் பாடுறார். ஆ சாதனை பூ கொண்டு வழிபடுறதெல்லாம் சொல்கிறார் பார்த்தீங்களா? அதனால் சாதனமாக வச்சு தான் பாடுறாரு. திருக்கோயில் வழிபாட்டினுடைய இந்த அந்த பதியத்துக்கு ஒரு பேர் வைக்க சொன்னால் திருக்கோயில் வழிபாட்டின் அவசியம் இன்றியமையாமை அப்படின்னு நினச்சிட்டு இந்த பதிகத்தை பாடணும்.
அப்பர் சொல்கிறாரு, திருநாமம் ஐந்தெழுத்தும் செப்பார்
ஆ ஆ திருக்கோயில் ஆ
தீவன்ன திரு திருநாமம் சொல்லாராகில் திருக்கோயில் ஒரு நாளும் சூழாராகில் உண்பதன் முன் மலர்பறித்து துண்ணாராகில் அருநோய்கள் கெடவெந்நீர் அணியாராகில் அழியற்றார் ஏதோ ஓர் பிறந்தவாறு பிறப்பதற்கே இறப்ப தொழிலாகி இருக்கின்றார்.
ம் ம் அப்படின்னு அப்புறம் சொல்கிறார்.
அப்புறம்
அதாவது நம்ம நம்ம சைவத்தில் என்ன தப்பு பண்ணுவோம்னா, தெரிஞ்சது தானேன்னு சில விஷயங்களை சொல்ல மாட்டோம்.
ஆமாம்
கோயில் வழிபாட்டை எத்தனை தடவை தான்ப்பா சொல்லுவீங்க, வேறு வேலையே கிடையாதுன்னா. ஏன்டா அதுதான்டா சமயமே. நம்மால் வந்து ஒரு விஷயத்தை திரும்ப சொல்லனா பழசு நினச்சிருவாங்க, கைத்தட்ட மாட்டாங்கன்ட்டு சொல்ல மாட்டான்.
ஆமாம்
ஆனால் எது இதை இதை படிக்க படிக்க நம்ம வளருவோம், இது படிக்க படிக்க இறைவன் நம்மளை வளர்ப்பாருங்கிறது அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது.
கோயில் தெரியாது.
அதான் அதில் விஷயம். இதையெல்லாம் நம்ம உணர்ந்து கொண்டு இந்த இரண்டு ப திருப்பாடல் மூலமாக நாம் திருக்கோயில் வழிபாட்டின் போது செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய சாதனங்களும் அதன் பயனும் சொன்னார் சொன்னார். இதில் குருலிங்க சங்கமம் கிடைக்கும். ஆனால் எடுத்த உடனே எத்தனை நூற்பாவில் பொருத்திடக்கூடாது, பன்னெண்டாம் நூற்பாவில் பொருத்தக்கூடாது.
ரெண்டாம்
இது சரியை மார்க்கிக்கு கிடைக்கிற குருலிங்க சங்கமம், பெட்டி கடைக்காரனுக்கு கிடைக்கிற மாநாடு மாதிரி. புரியுதா? நமக்கு நம்ம லெவலில் சுந்தரரை விட்டுருங்க, அவங்களும் இறைவனும் தான் அன்கோவாச்சா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் அன்கோ.
சோழராட்சி.
நம்ம லெவலில் வச்சு பார்த்தாச்சுன்னா இது வந்து குருலிங்க சங்கமம் எந்த லெவலில்? பெட்டி கடைக்காரங்களுடைய மாநாடு லெவலில். பின்னால் அது எதாவது விரிந்துடும், பன்னெண்டாம் நூற்பாக மாறிக்கொள்ளும். இந்த தேவாரத்தை நிறைவு செய்வோம், அடுத்த பணிக்கு போகிறோம்.
எட்டி.
ஆ.